அனைவருக்கும் வணக்கம். ஸோ இங்க கூடியிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட நல்லுள்ளங்களுக்கு எனது மதிய வணக்கங்கள். ஸோ இந்த ஜோதிட கருத்து பட்டறைக்கு அழைப்பு விடுத்ததுக்காக திரு ஆஸ்ட்ரோ பாலையா அவர்களுக்கும் மற்றும் என் உரையை கேட்க வந்திருக்கக்கூடிய நமது நமது உரைகளை பரிமாறிக்கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். ஸோ இப்போ நான் என்ன பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த பிறப்போட ரகசியம். ஸோ இதுதான் ரகசியமாச்சு, எப்படி வெளியே விடுறது நம்ம அப்படின்றோம். பட் ஜோதிடர்கள் நம்மளுக்கு வந்து அதனுடைய ரகசியத்தோட, ஏன்னா ஜோதிடமே வந்து ஒரு ஆஹ் ரகசியம்தான், ஓகேங்களா? ஸோ வேத சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் தான், ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து நம்ம எஞ்சான உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்றோமோ அந்த மாதிரி ஆயக்கலைகள் அறுபத்தி மூணுல ஸோ இந்த ஜோதிடமும் ஒரு பிரதானமான ஒரு கலை. ஸோ அப்படி இருக்கும்போது அப்ப அந்த ஜோதிடம் யாருக்கு பாக்குறோம்? அனைத்து மக் மக்களுக்கும். அப்ப அந்த மக்கள் பிறந்தாதான் அவங்களுக்கு ஒரு ஜாதகம் எழுத முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு பிறப்போட ரகசியம் அப்படின்றோம். ஓகே, அதனால ரகசியம் மெதுவா சொல்றேன், காதுல வாங்கிக்கோங்க. சீக்கிரம்
நான் யாரும் சொல்ல போறேன், நானே வச்சுக்கிறேன் சார்.
சரிங்க. சரி, இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறான்னா அவன் எப்ப பிறப்பான்? அவனோட லக்னம் கண்டுபிடிக்க போறோம், ஓகேங்களா? சோ அப்போ ஒரு குழந்தை இந்த பூமியில ஜனனிக்கும் போது அந்த கீழ்வானில உதிக்கக்கூடிய அந்த ராசி தான் வந்து அந்த குழந்தையோட லக்னம்னு சொல்றோம், ஓகேங்களா? சோ அப்படி இருக்கும்போது அசன்ட். சோ இந்த லக்னத்தை லக்னம் எப்படி இருக்கோ ஒரு மனிதனுக்கு அதை வச்சுதான் அவனுடைய வாழ்நாள் முழுமையே இருக்கும், ஓகேங்களா? சோ போன ஜென்மம், நிகழ்காலம், அதாவது பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர்ஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கும். சோ அப்போ ஒருத்தனுடைய ஆஹ் இண்டிவிஜுவாலிட்டி, அதே போல அவனுக்கு வரக்கூடிய கல்வி செல்வங்கள், அதே போல அவனுக்கு வரக்கூடிய சுகங்கள், அதே போல துக்கங்கள், ஓகே, அதே போல வரக்கூடிய லாபம் நஷ்டம், மனை, குழந்தைகள், மனைவி, இது எல்லாமே வந்து லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ ரெண்டாம் இடம் தனஸ்தானம். அப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்த்தா போதும் இல்லையா? கரெக்ட், ரெண்டாம் இடம் தனஸ்தானம். ஆனா அது அதுதான் ரெண்டாம் இடம் எப்படி கண்டுபிடிக்க போறோம்? லக்னம் தெரிஞ்சாதானே அது லக்னத்துக்கு அடுத்து இருக்கிறது ரெண்டாம் இடம் சொல்றோம். ஸோ அப்ப லக்னம் தான் எல்லாத்துக்கும் முழு லீடர் குவாலிட்டி, லீடர்ஷிப் குவாலிட்டி, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு லக்னம், அது அதுக்கு அடுத்தபடியாக சந்திரனை எடுக்கிறோம், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ராசி. ஸோ அப்போ இந்த லக்னமும் ராசியும் தான் வந்து ரொம்ப பிரதானமா நம்ம ஜோசியனாவே அதுதான் நம்ம எடுத்துக்கிறோம் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறமா மற்ற எல்லா கிரகத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ எல்லா கிரகத்தோட இண்டிவிஜுவாலிட்டி, ஓகே, அதனுடைய ஸ்தானம் அதை சொல்றோம் பாருங்க, அதாவது ஷட்பலம் சொல்றோம் பாருங்க. ஸோ ஸ்தான பலம், திருக்பலம், இது ப்ரியாரிட்டி. ஸ்தான பலம், திருக்பலம், திக்பலம், காலபலம், சேஷ்டாபலம், நைசர்கிய பலம். ஸோ இந்த மாதிரி இந்த ஆறு பலம், ஆறு மெஷரிங் டூல்ஸ் வச்சுதான் ஒவ்வொரு கிரகத்தோட ஸ்ட்ரென்த்தை நாம மெஷர் பண்ண முடியும். ஒரே ஒண்ணுத்தை வச்சு மட்டும் நாம பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ அப்போ ஒரு கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்றது இந்த ஷட்பலத்தை வச்சு பண்றோம். ஸோ அந்த வகையில தான் ஒரு லக்னம் ஸ்ட்ராங்கா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதே போல இந்த லக்னம் ஒற்றைப்படை ராசிகள்ல ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு ராசிகளான ஓகே மேஷம், அடுத்தபடியாக மிதுனம், சிம்மம், அடுத்தபடியாக துலாம், தனுசு, கும்பம். சோ இந்த ராசிகள்ல லக்னம் அமைஞ்சிருந்தா, அதோட செவ்வாய் அந்த ராசிகள்ல செவ்வாய் இருந்தா கட்டாயம் அந்த குழந்தை ஆண் குழந்தையா இருக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் பிரைட்டா இருக்கு, ஈஸியா எடுத்துக்கலாம். அதே போல இரட்டைப்படை ராசிகள்ல சனி பகவான் இருந்துச்சுன்னா, ஏன்னா சனி பகவான் அழிகிறன்னு நம்ம சொல்லுவோம், இருந்தாலும் இந்த இடத்துல சனி இரட்டைப்படை ராசிகள்ல லக்னம் இல்லை இல்லை என்றால் இஃப் சனி பகவான் இருந்துச்சுன்னா இரட்டைப்படை ராசிகளான ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனத்துல இந்த சனி கிரகமோ இல்ல லக்ன லக்னமோ இல்ல ராசியோ இருந்ததுன்னா அந்த குழந்தை பெண் குழந்தையா இருக்கிறதுக்கு பிரைட் சான்ஸ் இருக்கு. நம்ம வந்து நாம் கடவுள் கிடையாது, நாம் இதுதான் அடிச்சு சொல்றதுக்கு மேக்சிமம் நம்ம சான்சஸ் சொல்லுவோம், வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு.
ஓகேங்களா? அதே போல ஆண் கிரகங்கள், ஆண் கிரகங்கள் நமக்கு தெரியும் ஜோதிடத்துல. ஓகேங்களா? சோ சூரியன், அதே போல செவ்வாய், குரு. சோ இந்த ஆண் கிரகங்கள்லயோ இல்ல ஆண் அந்த ஒற்றைப்படை ராசிகள்ல ஆண் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது அடுத்தபடியாக கம்பல்சரி அது வந்து ஆண் குழந்தைக்கு சான்சஸ் இருக்கு. அதே போல இரட்டைப்படை ராசிகள்ல பெண் கிரகங்கள் இருந்துச்சுன்னாலும் பெண் குழந்தைக்கு சான்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்ட் என்னன்னா ஹோரா. இந்த இந்த ஒவ்வொரு ராசி கட்டத்தையும் ஒவ்வொரு கட்டத்தையும் வந்து நம்ம ரெண்டு பகுதியா பிரிக்கிறோம், பிப்டீன் டிகிரி பிப்டீன் டிகிரியா. ஓகே, ஸோ எப்படி நம்ம ராசி கட்டம் அதாவது டிவிஷனல் சார்ட்ஸ் சொல்றோம்னா அந்த மாதிரி ஹோரால போறோம். அப்படி இருக்கும்போது ஸோ ஒவ்வொரு ராசி கட்டமும் முதல் பகுதி, இப்போ ஃபர்ஸ்ட் மேஷம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஷத்தோட முதல் பகுதி ஆண், இரண்டாவது அதாவது சூரிய சூரிய ஹோரை, இரண்டாவது பகுதி பிப்டீன் டிகிரில இருந்து தேர்ட்டி டிகிரி வரைக்கும் சந்திர சந்திரனோட ஹோரைன்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு மேஷ ராசியோட முதல் பகுதி, அதே போல ரிஷப ராசியோட இரண்டாவது பகுதி, மிதுன ராசியோட முதல் பகுதி, இந்த மாதிரி ஆல்டர்னேட்டா ஒரு ஒவ்வொன்றத்தையும் பிரிக்கிறோம். அந்த மாதிரி சந்திர ஓரையில ஒரு குழந்தை பிறந்திருக்கு இல்ல ஒரு ராசி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது கட்டாயம் அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தையா இருக்கிறதுக்கு, சாரி சந்திர ஓரையில பெண் குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சூரிய ஓரையா இருக்கா கட்டாயம் அது பெண் குழந்தையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இது மட்டும் கிடையாது, நம்ம உடல் ரீதியாகவும் உடல் மருத்துவ ரீதியாகவும் மன மருத்துவ ரீதியாகவும் நாம இதை பார்த்துக்கணும் சயின்டிபிக்கா. ஓகே, ஆண் பெண்ன்றது. இன்கேஸ் ஒரு வேளை இந்த எல்லா இந்த கிரகங்கள் ஆண் கிரகங்களா இல்ல பெண் கிரகங்களோ இல்ல ஆண் ராசியோ பெண் ராசியோ, ஓகே, அதை ஒற்றைப்படை இரட்டைப்படை ராசி இல்ல, இந்த ராசிகள் இருக்கக்கூடிய கிரகங்களோ இல்ல அந்த ராசியோட அதிபதிகளோ சம பலத்தோடு இருந்தாங்கன்னா ஒரு வேளை, ஓகேங்களா, சோ அது அந்த பலத்தால நம்ம வந்து அந்த ஷட் பலத்தை வச்சு நம்ம நிர்ணயம் பண்ணலாம். அப்ப அந்த மாதிரி சம பலத்தோடு இருந்துச்சுன்னா அந்த குழந்தை டிரான்ஸ்ஜெண்டரா அதாவது திரு நங்கையா பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆணாவும் இல்லாம பெண்ணாவும் அர்த்தநாரியா இருக்கக்கூடும். ஓகேங்களா? இப்ப கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க, அந்த காஞ்சனான்ற படத்துல ஆஹ் ஆணா இருப்பான் பெண்ணா மாறும்போது நீ அர்த்தநாரிடான்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அது அர்த்தநாரின்றது அப்ப ஆண் பெண்ணுன்றது வந்து உடல் அளவுல மட்டும் உடல் மாற்றம் மட்டும் கிடையாது, மனதளவிலும் இருக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப ஆண் ராசிகள்னாவே பொதுவா என்ன பண்ணும், ஒரு அதிகாரம், ஒரு ஆளுமை எப்படி இருக்கும். இதே பெண் ராசின்னும் போது ஒரு அன்பு, சாஃப்ட்னஸ் இருக்கும். அது அதுவும் வந்து நம்ம மனதளவில் இருக்கும். உடல் அளவில் மாற்றங்கள் அது மருத்துவ ரீதியான மாற்றங்கள். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஆண் பெண் கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா ஆண் குழந்தையாவோ இல்லை பெண் கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா பெண் குழந்தையாவோ பிறக்க வாய்ப்பு இருக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது, அந்தந்த கிரகங்களோட பார்வைகள் திருப்பலம் இருக்கு. முக்கியமா வந்து இதுல அந்த சனி மற்றும் புதனோட தொடர்பு இருந்துச்சுன்னா ஓகேங்களா, இந்த ஆண் கிரகம் பெண் கிரகம் சம அளவில் இருந்து, அப்ப அதனுடைய பலம் சம அளவில் இருந்து அந்த கிரகங்களுக்கு இந்த சனி மற்றும் கேதுவோட சனி மற்றும் புதனோட தொடர்பு இருந்துச்சுன்னா கட்டாயம் அது வந்து ஆண் பெண் கலந்த ஒரு திருநங்கை குழந்தையாதான் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரைட்டா இருக்குதுன்னு சொல்றோம். அதே போல நாம இப்ப வந்து ஒரு சில நேரத்துல வந்து ஆனா உண்மையாவே வந்து இந்த அரசு ஆஹ் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கருணாநிதிக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். அந்த வார்த்தையை வந்து நம்ம அழகா திருத்தி கொடுத்திருந்தாரு. ஓகே, அரண அரவாணிகள்னு சொல்றதை விட ஓகே திருநங்கைன்ற ஒரு அழகான ஒரு தமிழ் வார்த்தையை கொடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். ஓகேங்களா? அது போல இவங்களை வந்து நாம புறக்கணி புறக்கணிக்கிறது இன்னொன்று புறக்கணிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது நாம வந்து கொலை செய்ய கொலை செஞ்சா என்ன பாவம் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு பாவம்னு இது நான் சொல்லல. ஓகே, வராக மிகிரரே சொல்லியிருக்காரு ஜோதிடர் நூல்ல, வராக மிகிரர் மற்றும் சித்தர்களே. அதனால வந்து ஒரு க நம்மளோட அல்டிமேட் எய்ம் என்ன, பிறந்துட்டோம் லக்னம், அதனுடைய பன்னெண்டாம் இடம் முடிவு வந்து மோட்சம். அப்போ ஒரு மோட்சம்னும் போது என்ன, அது இறைவன் அடியில் சேர்றோம். ஓகே, அப்ப அந்த இறைவனை நம்ம சேரணும்னா கட்டாயம் நாம வந்து மன பண்போட மனப்பான்போட ஓகே மனித நியாயத்தோட இருக்கணும். ஓகே, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஆணும் பெண்ணும் எல்லாம் வந்து ஒரு மன கட்டுப்பாடும் முக்கியம். இது வந்து இந்த திருநங்கைகளா இருக்கிறவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் அதிகமாவே இருக்குது அப்படின்னு அறிவியல் பூர்வமா சொல்லியிருக்காங்க, ஆன்மீக பூர்வமா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இறைவனால படைக்கப்பட்டது அர்த்தநாரியா இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நம்மளோட ஜென்மம் இதோட நம்ம முடிச்சுக்கலான்றது வந்து ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ டிட்டர்மைன் பண்றது கொஞ்சம் கடினம். ஆனா இந்த ஆண் பெண் கலந்த குழந்தையா இருக்கிறவங்க எனக்கு இந்த ஜென்மமே போதும்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா அது கிரகங்களோட சப்போர்ட்ஸ் இருந்தாங்கன்னா அந்த ஜென்மமே அவங்களோட இறுதி ஜென்மமா இருக்கும் அப்படின்னு என்னோட என்னோட உரைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.